நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு பெருங்கோட்டு காங்கேயம் மயிலை சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் மயிலை மாடுங்க. நல்ல முகலட்சத்தில் ஒரு பெருவெட்டான மாடுங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல பயிர்க்கும் அமைப்பில் நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல வாழார்க்க இருக்குதுங்க. நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடு கூட அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடித்தோகலாம் இருக்குதுங்க. இன்னொரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடித்தோகை இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தலை இரண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ போட போகிற கன்று மூன்றாவது கன்று, மூன்றாவது ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல பெருங்கோட்டில் ஒரு காங்கேய மாடு வாங்கி வளர்க்கணும், ஒரு A2 மில்காக வேணும், ஒரு நாட்டு மாடு மீது ஆர்வமுள்ளவர்கள் நாட்டு மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாதிரியான காங்கேய மாடுல தாராளமாக நீங்கள் வாங்கி வளர்க்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 5 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்துருக்காங்க. முக்கியமாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகிட்ட கிடையாதுங்க, விவசாயிகிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் தெளிவாக பார்த்து பேசி வாங்கிட்டு வரலாங்க. தலை இரண்டாவது ஈத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு போக 5 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்குதாங்க. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவை திறன் கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல ஒரு பெருங்கோட்டில் ஒரு கறவர்க்கமான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாங்க. குணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாதுவான மாடு தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. கிளைமேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட மண் மாடு அப்படின்னால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டில் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. குணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சே காமிச்சிருப்பாங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதுவாக இருக்குதுங்க. கறவைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்காமே கறவை கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 65,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் மரபான அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நல்லையாம்பட்டி என்ற ஊரில் இந்த காங்கேயம் பெருங்கோட்டு மயிலை சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.